ஜனாதிபதியால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் தான் இந்த தமிழகத்தினுடைய கவர்னர். மட்டும் கிடையாது, எல்லா மாநிலத்தினுடைய கவர்னர். நிச்சயமாக கவர்னர் மாளிகையில் அடுத்த முறை கால் வைக்கும் போது, போன முறை கவர்னரை இந்த திட்டு திட்டினமே, வெக்கமான சூடு சோரணா இருந்தா நம்ம இந்த கவர்னர் மாளிகைக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதை வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து நன்றாக புரிந்து கொள்ளணும். ஒரு சாதாரண பாமரனுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம் கூட Rahul Gandhi க்கு தெரியாது. பேன் இந்தியா ஆக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேன் இந்தியா காமெடியன் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா Rahul Gandhi அவர்கள் தான். இந்த ஒரே ஆளு ரெண்டு இடத்துல ஓட்டு போட்டதுக்கு உண்டான ஆதாரத்தை Rahul Gandhi யால காட்ட முடியுமா? நிச்சயமா காட்ட முடியாது. ஒருத்தன் ஒரு இடத்துலதான் ஓட்டு போட முடியும். ஒருத்தன் இன்னொரு இடத்துல போய் ஓட்டு போட்டானா ஆட்டோமேட்டிக்கா மாட்டிக்குவான். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு எதிர்கட்சி தலைவர் இந்தியாவுக்கு கிடைத்திருப்பது வந்து இந்தியாவுக்கே ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். எங்களுடைய பாரத பிரதமராக இருந்தாலும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தான் முப்படைகளினுடைய தளபதி.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு. Hi friends, welcome to another video from Tamizhaga Pulse. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும் வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம பிஜேபி ப்ளஸ் நாட்டு நலனை பற்றி க கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்போர்ட்டை சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரியே இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரியே இருக்கும். சேனலை மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஜெய்ஹிந்த்.
ஆஹ் சபரி, நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேசுறோம். ஆஹ் ஒரு பக்கம் ஆளுநர் வந்து விஷயங்கள் சில விஷயங்கள் பேசுறாரு, அது அவர் தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு தெரியல. ஆனா தொடர்ந்து அரசியல் மட்டும் பேசுறாரு ஆளுநர்னு தெரியுது. நீங்க சொல்லுங்க, ஆளுநர் அரசியல் பேசலாமா, அரசியல் செய்யலாமா?
நிச்சயமாக பேசலாம் சுபாஜி. நான் என்ன சொல்றேன்னா, அவரும் ஒரு இந்த இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பிரஜை தானே. அவர் இந்த தமிழகத்துல இருக்கும்போது தட்டி கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒண்ணு இல்ல சுபாஜி. ஆளுநர் அப்படிங்கிறது வந்து குடியரசுத் தலைவரனுடைய ஒரு பிரதிபின்பம், தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரதிபின்பம், அவ்வளவுதான். தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் தான். ஆனா குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், குடியரசுத் தலைவரால் நியமி நியமிக்கப்பட்ட ஒரு நபர். ஒரு குடியரசுத் தலைவர் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு எம்ப்ளாயி ஒருத்தர் வந்து வேலைக்கு சேர்த்துறாரு அப்படின்னா அது குடியரசுத் தலைவரை மீறி அதிகாரம் யாருக்குமே கிடையாது, பிரதமருக்கே கிடையாது. அதை ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், பிரதமருக்கே அந்த இது கிடையாது. எங்களுடைய பாரத பிரதமராக இருந்தாலும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தான் முப்படைகளினுடைய தளபதி. நாளைக்கு காலையில வந்து ஆஹ்
இப்ப இதை எல்லாத்தையுமே அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வைங்க, நாளைக்கு வந்து எமர்ஜென்சி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பிரதமருக்கும் பதவி போயிடும்.
எமர்ஜென்சி வேணுமா?
ஜனாதிபதி இல்ல இல்ல நான் சொல்றேன் தான், எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா பிரதமருக்கே பதவி விடும். சோ ஜனாதிபதியை மீறி அதிகாரம் இந்த நாட்டில் யாருக்குமே கிடையாது. ஜனாதிபதியால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் தான் இந்த தமிழகத்தினுடைய கவர்னர் மட்டும் கிடையாது, எல்லா மாநிலத்தினுடைய கவர்னர். அவர்களுடைய வாக்கு வந்து ஜனாதிபதி என்ன சொல்றாங்களோ அதனுடைய வாக்கு தான். நாங்க சொல்றதான். தமிழகத்துல ஒரு தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னா கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்ப்பது வந்து கவர்னருடைய வேலை கிடையாது. அனுப்புற ஃபைல வந்து கையெழுத்து போட்டு அனுப்புறது, அதுக்கு எதுக்கு கவர்னர்னு ஒரு பதவி? இதுக்கு இதுக்கு நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கவர்னருங்கிற பதவி தேவையில்லைன்னு திமுக சொல்றாங்கல்ல, ஒருவேளை திமுக அனுப்பக்கூடிய ஃபைல வந்து கவர்னர் சைன் மட்டும் பண்ணி அனுப்பி ரிட்டர்ன் பண்ணி அந்த பில்லை மட்டும் பாஸ் பண்றாரு அப்படின்னா நாங்க கேட்போம், இதுக்கு எதுக்குப்பா கவர்னர்னு ஒரு பதவி அப்படின்னு சொல்லி நாங்க கேட்போம். அதே விஷயத்த நாங்களும் ரிட்டர்ன் கேட்போம். சோ கவர்னர் அப்படிங்கிறவர் வந்து தவறு செய்தால், தவறு நடந்தால் நிச்சயமாக அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு நபராக நிச்சயமாக இருக்கணும். ஏன்னா கவர்னர் அப்படிங்கிறவங்க வந்து அடுத்த பொசிஷனுக்கு உயர்றாங்க. ரொம்ப சிம்பிள். நேத்து இலகணேசன் ஐயா அவர்கள் இறந்திருந்தார், ஆஹ் மரணிச்சாரு. நாங்கெல்லாம் நேர்ல போய் டி நகர்ல போய் எங்களுடைய அஞ்சலியை செலுத்திட்டு வந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து துணை ஜனாதிபதியா மாறுறாங்க. இவர்கள் தான் அடுத்த கண்டிஷனுக்கு போறாங்க. இவர்கள் தான் அடுத்த கண்டிஷன். நல்ல உழைப்பாளி, எங்களுக்கெல்லாம் நன்றாக ஒரு முன்னோடியாக இருந்த ஒரு நபரை நாங்கள் இழந்தாலும் கூட இன்னொரு முன்னோடியாக இருந்த ஒரு நபரை வந்து இந்தியாவினுடைய உயரிய பதவியில் பார்ப்பதற்கு வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ இவரும் அதிகாரமிக்க ஒரு பதவியில தான் போறாரு. சோ சி பி ராதாகிருஷ்ணன் வந்து நாளைக்கு தமிழகத்தினுடைய அரசியலை பற்றி பேசினால், ஸ்டாலினை பற்றி விமர்சித்தால் வேண்டாம் நீங்க சொல்ல போறீங்களா? அதெல்லாம் கிடையாது. அவர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள்லாம் கிடையாது. அவர்கள் தான் அரசியலினுடைய மைய புள்ளி. அந்த மைய புள்ளியை சுற்றி தான் பிரதமரும் சுழன்று கொண்டிருக்கிறார், முதலமைச்சரும் சுழன்று கொண்டிருக்கிறார். அந்த மைய புள்ளியை சுத்தி இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் தான் இந்த கவர்னர்ஸ் எல்லாமே. சோ கவர்னர்கள் அரசியல் பேசுவது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. நிச்சயமாக தவறுகள் செய்தாலோ இல்ல மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாலோ அதை வந்து கவர்னர் கிட்ட சொல்லணும். ஒண்ணு வேணாம், கவர்னர் அரசியல் பேசுறாருன்னு சொன்னார்ல, அன்னைக்கு சட்டை கிழிச்சிட்டு ஸ்டாலின் எங்க போய் நின்னாரு? கவர்னர் மாளிகையில தானே நின்னாரு. நாளைக்கு எதிர்கட்சி ஆயிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி மேல இல்ல திமுக பாஜக மேல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நீ மீண்டும் கத்திரிக்கோலை வச்சுக்கிட்டு சட்டை கிழிச்சிட்டு போய் திரும்பவும் கவர்னர் கிட்ட தான் நிக்க போறாரு. அன்னைக்கு வந்து ஆட்டுக்கு தாடி எதுக்கு, தமிழகத்துக்கு கவர்னர் எதுக்குன்னு கேட்ட மாதிரி கவர்னர் வாசல்ல போய் அவர் மிதிக்காம இருக்க போறாரா? அன்னைக்கு கால் வைக்கும் போது அவருக்கு கால்ல முள்ளு குத்துன மாதிரி அன்னைக்கு குத்தி இருக்கணும். நிச்சயமாக கவர்னர் மாளிகையில் அடுத்த முறை கால் வைக்கும் போது, போன முறை கவர்னரை இந்த திட்டு திட்டினமே, வெக்கம் மானம் சூடு சோரணா இருந்தா நம்ம இந்த கவர்னர் மாளிகைக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதை வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து நன்றாக புரிந்து கொள்ளணும். இங்க எதுக்கு கவர்னர் பதவி அப்படின்னு சொல்லி கேட்கிறாருன்னா, கவர்னர்னால் நியமிக்கப்பட்டவர் தானே நீங்க, அதால ஒரு பதவி பிரமாணம் செய்யப்பட்டு வந்தானே பதவியை தூக்கி போட்டு போங்க, யாரை வச்சு பதவி பிரமாணம் பண்ணுமோ பண்ணிக்கிங்க. அம்பேத்கரை விட பெரிய அறிவு மேதாதி மேதாதிகளா இப்ப பேசிக் கொண்டிருக்கிறவர்கள்லாம். சோ கவர்னர் அரசியல் பேசுவது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது.
சபரி, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. Rahul Gandhi தேர்தல் ஆணையத்துல முறைகேடு நடந்திருக்கு, வாக்காளர்ல நிறைய பேர் நீக்கியிருக்காங்க, நிறைய புது வாக்காளர் இருக்காங்க, ஒரே பேருக்கு ஐம்பது குழந்தைங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அவரை வந்து கைது செய்யறீங்க. ஏ ஜனநாயக நாட்டுல எதிர்கட்சியே இல்லைன்னா எப்படி வந்து ஒரு ஆளும் கட்சி வந்து நல்லா செயல்படும்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்ப உங்களை எதிர்த்து பேசினாலே நீங்க கைது செய்வீங்களா? ஆதாரம் இருக்கா அதுக்கு? இல்ல அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் பொய்ன்னு நீங்க ஏதாவது நிரூபிச்சிருக்கீங்களா?
அவர் சொன்ன குற்றச்சாட்டு உண்மைன்னு அவர் தான் சுபாஜி நிரூபிக்கணும். ஒரு டிவி போட்டுக்கிட்டு ஒரு பிரசன்டேஷன் போட்டுக்கிட்டு ரெண்டு பேத்துக்கு ஒரே தொகுதியில வாக்கு உரிமை இருக்கிறது, அது இருக்கு இது இருக்கு, ஒண்ணு வேணாம். எலெக்ஷன்ல எலெக்ஷன் கமிஷன் மூலியமா உங்ககிட்ட அபிடேவிட் கேட்டாரா? எலெக்ஷன் கமிஷன் ஆபீசர் வந்து Rahul Gandhi அவர்கள் வந்து அபிடேவிட் தாக்கல் பண்ணுங்க சார், நீங்க சொன்ன குற்றம் வந்து உண்மையா பொய்யான்னு நாங்க சொல்றோம். ரொம்ப சிம்பிள் சுபாஜி. ஒரு சாதாரண பாமரனுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம் கூட Rahul Gandhi க்கு தெரியாது. பேன் இந்தியா ஆக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க, PAN India காமெடியன் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா Rahul Gandhi அவர்கள் தான். ஏன்னா இப்ப நான் ஒரு இடத்துல, இப்ப என் சொந்த ஊரு, நான் ஒரு இடத்துல இங்க இருக்கேன். நான் நாளைக்கு நான் எனக்கு வந்து வேற ஒரு ஊர்ல வேலை கிடைச்சிருச்சு, நான் அந்த ஊருக்கு போறேன். நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், அங்க போய் எலெக்ஷன் கமிஷன்ல அப்ளை பண்ணுவேன். அங்க பாருங்க நான் மாறிட்டேன், எனக்கு வந்து இங்க வந்து வாக்குரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்பேன். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன்ல ஆதார் கார்டை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எதிர்ப்பு தெரிவிச்சது இதே Rahul Gandhi, இதே எதிர்ப்பு தெரிவிச்சது காங்கிரஸ் Rahul Gandhi என்ன எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம்.
இப்ப நான் அங்க போயிட்டு என்னுடைய ஆதார் கார்டை கொடுத்து, இங்க நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட்டர் ஐடி வாங்கி இருக்கும் போது ஆதார் கார்டு கொடுத்துருக்க மாட்டேன். நான் புதுசா போற ஊர்ல வந்து ஆதார் கார்டு கொடுத்து நான் ஓட்டர் ஐடி வாங்குறேன் அப்படின்னா எனக்கு அங்க ஒரு ஓட்டர் ஐடி இருக்கும், இங்க ஒரு ஓட்டர் ஐடி இருக்கும்.
ம்.
ஆனா அதுக்காக நான் ரெண்டு இடத்துலயும் ஓட்டு போட முடியாது. நிறைய ப்ராசஸ் வச்சிருக்கான்.
ம்.
நீங்க கையில மை வச்சிருக்கீங்களா, சரி நீங்க சொல்ற மாதிரி நான் அழிச்சிட்டு போய் திருப்பி இன்னொரு இடத்துல ஓட்டு போடுறேன்னு வைங்க. அங்க இருக்கக்கூடிய பிஎல்ஏ டூனா என்னன்னு சொல்லி இந்த Rahul Gandhi போன்றவர்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியுமா? ஏதாவது தெரியுமா? இங்கேயும் நீங்க டிக் பண்ணி அங்கேயும் டிக் பண்ணி எங்கேயாவது நான் என்ன சொல்றேன், இந்த அஞ்சு பேர் வந்து வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாருல, இந்த அஞ்சு பேரையும் இந்த ஒரே ஆளு வந்து அஞ்சு இடத்துல வாக்குரிமை வச்சிருக்காரு. இந்த ஒரே ஆளு ரெண்டு இடத்துல ஓட்டு போட்டதுக்கு உண்டான ஆதாரத்தை Rahul Gandhi யால காட்ட முடியுமா? நிச்சயமா காட்ட முடியாது. ஒருத்தன் ஒரு இடத்துலதான் ஓட்டு போட முடியும். ஒருத்தன் இன்னொரு இடத்துல போய் ஓட்டு போட்டானா ஆட்டோமேட்டிக்கா மாட்டிக்குவான். மைய மைய காட்டி கொடுத்துரும். அதையும் மீறி நீங்க ஓக்கு வாக்கு செலுத்த போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்கு அந்த இடத்துல நீங்க உள்ள போகும்போதே பிஎல்ஏ டூ கண்டுபிடிச்சிருவோம். பிஎல்ஏ டூங்கிறது பூத் லெவல் ஏஜென்ட். காங்கிரஸ்க்கும் உண்டு, பாஜகவுக்கும் உண்டு, திமுகவுக்கும் உண்டு, அதிமுகவுக்கும் உண்டு. திமுக அதிமுகவை மீறி நீங்க இந்த இடத்துல பிஎல்ஏ டூவை மீறி நீங்க புதுசா ஒரு ஆள் போய் ஓட்டு போடவே முடியாது. திமுக அவன் திமுக ஆதரவாளரா இருந்தா அவன் உள்ள போகும்போதே கண்ணுல விளக்கெண்ண ஊத்திட்டு தருவான். ஒரு ஒரு எட்நூத்தி ஐம்பது பேர் ஆயிரம் பேத்துக்கு ஒரு பிஎல்ஏ டூ இருக்கான் எல்லா கட்சியிலையுமே. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு எதிர்கட்சி தலைவர் இந்தியாவுக்கு கிடைத்திருப்பது வந்து இந்தியாவுக்கே ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். இந்தியாவுக்கே நான் சொல்றது என்னன்னா இந்தியாவுக்கே வெக்கக்கேடான ஒரு விஷயம். நீங்க சொல்றீங்கல்ல கைது பண்றோம் இது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நாங்க என்ன சொல்றோம், பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில நீங்க வந்து நடந்து போய் ஒரு பேரணி நடத்துறோம், வேணும்னே எங்க நடத்தினா கைது பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் அந்த இடத்துல நீங்க போய் போராட்டமே நடத்துறீங்க. அந்த இடத்துல நடத்தக்கூடாது. அந்த இடம் வந்து ஒரு தேசிய சின்னமாக இருக்கிறது, தேசியத்தினுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. அந்த இடத்துல போய் நாங்க போராட்டம் நடத்தினால் நிச்சயமாக அரசாங்கம் கைது செய்யும். நாங்க அரசாங்கத்துல கைது பண்ணி என்ன ரிமாண்ட் பண்ணி உள்ள போட்டோமா? எங்களுடைய சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் திமுக காரங்க தூக்கி உள்ள போட்டுட்டு அந்த மாதிரி ரிமாண்ட் பண்ணி உள்ள போட்டோமா? அதெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல இருந்து அப்ரூவ் பண்ணி வேற இடத்துல கொண்டு போய் விட்டுட்டோம். நீங்க போய் போராட்டத்தை அறிவிங்க, மக்களை திரட்டுங்க, நேரா கொண்டு போய் ஒரு அண்ணா சாரே போராட்டம் நடத்தினாரு, அந்த மாதிரி போராட்டம் நடத்துங்க. அப்புறம் வாக்கு வங்கி வந்து தமிழ் நாங்க கேட்கறது என்னன்னா, நிரூபிங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிரூபிங்க. இது வந்து எங்க கிட்ட நிரூபிக்க வேணாம், போய் தேர்தல் ஆணையத்திட்ட நிரூபிங்க. தேர்தல் ஆணையம் பதில் சொல்லையா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. சுப்ரீம் கோர்ட் அங்க தயாரா இருக்குல்ல. நாங்க என்ன சொல்றோம், ஒரு விஷயம் காணோம் அப்படின்னா காணாம போனதுக்கு உண்டான எவிடன்ஸ் முன்ன கொடுங்க. எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து அபிடவிட் கேக்குறாங்க. அந்த அபிடவிட்டை தாக்கல் செய்வதற்கு Rahul Gandhi போன்றவர்களுக்கு துப்பு கிடையாது. அவர்களுக்கு என்ன தெரியுமா, எதிராக பேசணும், அவ்வளவுதான். ட்ரம்ப் வந்து ஐம்பது பர்சன்ட் வரி போட்டார் அப்படின்னா இந்த தேசத்தின் பக்கம் நிக்கணுங்கிறத அவங்களுக்கு என்ன கிடையாது. போச்சு போச்சு போச்சு, இந்தியாவினுடைய அழிவு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பேச, இவர்கள் இந்தியர்களா இல்ல இந்தியாவுக்கு எதிராக செயல்படுகிறார்களா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு கட்சிக்கு எதிராக செயல்படுங்க, பிஜேபி பிஜேபிக்கு எதிராக செயல்படுங்கள், உண்மையிலே நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா அந்த தேசத்துக்கு எதிராக செயல்படு செயல்படாதீங்க. இந்த தேசத்தை பின்னோக்கி இழுத்தீங்க அப்படின்னா பிஜேபி மட்டும் பின்னோக்கி போவாது, இந்த இதில் வாழக்கூடிய நூத்தி பத்து கோடி இந்தியர்கள், நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் பின்னோக்கி போவாங்க. அதை முன்ன Rahul Gandhi போன்றவர்கள் போன்றவர்களை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வெளிநாட்டிலேயே இன்ப சுற்றுலாவிலேயே அதிகமாக இருக்கக்கூடிய Rahul Gandhi போன்றவர்களுக்கு வந்து இதை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடையாது. வெளிநாட்டுக்கு பணி நிமித்தமாக ஒரு பிரதமராக போய் அந்த நாட்டினுடைய ஆஹ் ஒப்பந்தங்கள் மூலயமாக கையெழுத்து போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய பிரதமருக்கும் வெளிநாட்டுல சுத்தி எங்கெங்கெல்லாம் பேங்காக்கு போலாமா, தாய்லாந்து போலாமா, ஹவாய் போலாமா, இல்ல லண்டன் போலாமான்னு சொல்லி இன்ப சுற்றுலால இருக்கக்கூடிய Rahul Gandhi யும் ஒரே தராசில் வைத்து நிச்சயமாக பார்க்காதீர்கள். உழைப்பாளி என்பது வேறு, சோம்பேறித்தனம் என்பது வேறு. இவர் இன்னும் வந்து மெச்சூரிட்டிக்கு வந்துட்டாருன்னு இப்போ ஒரு காங்கிரஸ் தலைவர் பேசியிருக்காரு. ஆஹ் Rahul Gandhi அவர்கள் வந்து இப்பதான் மெச்சூரிட்டிக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. அறுபது வயசுல என்ன என் மெச்சூரிட்டி? நாங்க கேட்கறது என்னன்னா, அறுபது வயசுல இப்பதான் உங்க எதிர்கட்சி தலைவர் மெச்சூரிட்டியாவே ஆயிருக்காரு அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மனிதனை காங்கிரஸ் வளர்த்து இவனை வந்து பிரதமராக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறது அப்படிங்கிறது தான் எங்களுக்கு வந்து சிரிப்பாக இருக்கிறது. சோ Rahul Gandhi அப்படி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா PAN India காமெடியன், அவ்வளவுதான். அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து PAN India காமெடியன், கூடிய சீக்கிரம் அவர் வந்து பேன் வேர்ல்டு காமெடியன் ஆவது வந்து நிச்சயமாக உறுதி. சோ Rahul Gandhi போன்றவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் வந்து உண்மையிலேயே அவர் வந்து நிரூபிக்கணும். யாருக்கு நிரூபிக்கணும்? பாஜகவுக்கு நிரூபிக்க வேணாம், மக்களுக்கு நிரூபிக்க வேணாம், எலெக்ஷன் கமிஷனுக்கு நிரூபிக்க. எலெக்ஷன் கமிஷன் தப்பு பண்ணிருக்குதா தூக்கிட்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல நிரூபிங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல தான் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள்லாம் நிறைய வருது. சுப்ரீம் கோர்ட்ல நிரூபிங்க, நிரூபிச்சு சுப்ரீம் கோர்ட் சொல்லட்டும். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கக்கூடிய வாக்காளர்களுடைய பட்டியலை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஆன்லைன்ல ஏத்த சொன்னாங்க, எலெக்ஷன் கமிஷன் ஏத்தி விட்டு போயிட்டாங்க. இப்ப சொல்லுங்க, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை எத்தனை பேர் போலி வாக்காளர்கள், எத்தனை பேர் உண்மையான வாக்காளர்கள்? ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் எத்தனை பேர் அதுல இருக்கான், பங்களாதேஷ்காரன் எத்தனை பேர் இருக்கான்னு அதுல தெரியுமா? இதனுடைய வாக்காளர்களுடைய பட்டியலை தூக்கும் போது இவர்களுக்கு உண்மையிலேயே அதிர்ச்சியா இருந்திருக்கும். எப்படி உள்ள வந்தா எலெக்ஷன் கமிஷன்ல நீங்க உள்ள போய் சேருவது ஈஸி, உங்களுக்கு ஆதார் அட்டை இருந்ததுன்னா எலெக்ஷன் கமிஷன்ல போய் சேர்ந்துருவீங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷன் அதை ஸ்ட்ரீம் லைன் பண்ணி நீங்க தூக்கிட்டு இருக்காங்க. ஆதாரம் இணைப்போம், பேன் கார்டை இணைப்போம், பேங்க் அக்கௌண்ட் இணைப்போம், எல்லாத்தையும் இணைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி நபர்கள் நிச்சயமாக மாட்டுவார்கள். இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா நூத்தி நாற்பது கோடி பேர் தான் ஓட்டு போடணும். அந்த நூத்தி நாற்பது கோடிக்கு பேருக்கு மட்டும்தான் இருக்கு. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் எக்ஸ்ட்ராவா இருக்காங்க அப்படின்னா அவன் எங்க இருந்து வந்தான்னு கண்டுபிடிச்சு அவனை அவன் ஊருக்கு பேக் பண்ணி அனுப்புறது மட்டும்தான் நம்மளுடைய வேலையாக இருக்கணும். அதற்கு வந்து எதிர்கட்சி தலைவர் Rahul Gandhi போன்றவர்களை இடையூறாக இருந்தார்கள் அப்படின்னா தூக்கிட்டு போய் உள்ள வைக்கிறது மட்டும்தான் சரியான ஒரு வழி. சோ இவர் வந்து இந்தியா சந்தித்ததிலேயே ஒரு மோசமான எதிர்கட்சி தலைவர், இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிறார் ஒரு மோசமான எதிர்கட்சி தலைவர், ஒரு பக்குவம் இல்லாதவர், ஒரு ஒரு எந்த ஒரு வேலைக்குமே தகுதி இல்லை, பார்லிமெண்டினுடைய செக்யூரிட்டி வேலைக்கு கூட தகுதி இல்லாத ஒரு நபரைத்தான் இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவராக நாம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே எங்களுக்கு கஷ்டமாக இருக்கு சுபாஜி. சோ Rahul Gandhi போன்றவர்களை வந்து நிச்சயமாக புறந்தள்ளி விட்டு நம்ம நிச்சயமாக போய்கொண்டே இருக்கணும்.
ஆஹ் வணக்கம் சபரி. இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. அது வந்து இந்தியா வந்து எந்த மாதிரியான ஒரு எதிர்கட்சி தலைவரை வந்து பெற்றிருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கூட பக்குவம் இருக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நீங்க ஆதாரத்தை தேர்தல் ஆணையம் ஏத்திட்டாங்க, யார் யாரெல்லாம் ரிலீவ் பண்ணிருக்கோன்ட்டு, அவங்களுக்கு யாரு உண்மையா வாக்காளர் அட்டையை இழந்திருக்காங்கிறதையாவது சொல்லலாம். எதுவுமே சொல்ல முடியாம தவிக்கிறாரு, சிக்கிக்கிறாரு. அப்புறம் வந்து குற்றம் மட்டும் அடுத்தவங்களை சொன்னா என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்தையும் தொடர்ந்து அதே போல் வந்து திருமாவளவனுக்கு என்ன பேசலாம், என்ன வேணா பேசலாம், கேட்கறவங்க இருக்க வரைக்கும் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும் யாருக்காக இவங்க அரசியல் பண்ணாங்க, இவங்க யாரெல்லாம் எடுத்து என்னென்ன பேச்சு பேசினாங்க. ஆனா இப்ப அதே இடத்துலதான் இருந்துட்டு மக்களை குறை சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், நிர்வாக சீர்கேடை நீங்க மூடி மறைப்பதற்கு உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் நான், இல்ல மக்களுடன் நீங்க அப்படின்னு நீங்க ஆயிரம் பயணிச்சாலும் மக்கள் திட்டங்களை வாங்கிப்பாங்க, ஓட்டை மட்டும் அடுத்தவங்களுக்கு போட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிற உங்களுடைய கரிசனத்தையும் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல வந்து நிறைய கட்சிகள் இருந்தாலும் இங்க வந்து அன்புமணி ஒரு குற்றம் சொன்னார் அப்படின்னா அவரை நீங்க எம்பியா பாக்காதீங்க, அட்லீஸ்ட் நாட்டோட பிரஜையாவது பார்த்து பதில சொல்ல முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற உங்க மேலான கருத்தையும் நாங்க தலைகுனிந்து ஏற்றுக்கொள்கிறோம். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம் சபரி. நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி, நன்றி சுபாஷ், நன்றி.